தமிழகத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் மிகவும் மோசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போக போறோம். மழையும் இருக்கு, வெயிலும் இருக்குங்க, ரெண்டுமே இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எந்த தேதிகளில் அதிகரிக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான வெயில் கொளுத்தும், அந்த மாவட்டத்திற்கு மழை எப்போதுன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியுமே தவிர ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்க மாவட்டத்துல மழை வருமா அல்லது வெயில் வருமா என்பது குறித்து உங்களுக்கு தெரியாம போயிடும். தயவு செய்து கடைசி வரை கேளுங்க. அடுத்தடுத்த மிக முக்கியமான ஒரு தகவலுக்குள்ள நம்ம போக போகிறோம். வானிலை பொறுத்த வரைக்கும் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. ஆகவே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட ஒரு வானிலை நிலவும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாரும் அந்த ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழை, எப்போ வெயிலுடைய தாக்கம், எப்பொழுது புயல் சின்னங்கள் முதற்கொண்டு நீங்க தகவல் தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். மற்றவர்களுக்கும் மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் வானிலையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதுவரைக்கும் சில மாவட்டத்துல மழை வந்ததை பார்த்தோம். சில மாவட்டங்கள்ல பகல் நேரங்களில் வெயில் ரொம்ப தீவிரமா கொளுத்தியது. குறிப்பாக இந்த மார்ச் 11, 12 போன்ற தேதிகள்ல சில மாவட்டங்கள்ல கனமழையானது பதிவானுச்சு. அப்புறம் மார்ச் முதல் வாரத்துல சில பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழையெல்லாம் பதிவானதை பார்த்தோம். ஆனா இப்போ வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துல வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னங்களும் உருவாக போகுது. அதே சமயத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழையானது தீவிரமாக போகுது. அதனால இந்த புயல் பத்தியும் மிக தெளிவாக பார்க்கலாம், மழை பத்தியும் மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். ஆகவே ஏப்ரல் 15ஆம் தேதி வரை தமிழக மக்கள் கவனமாக இருப்பது அவசியம். ஒன்று, வெயிலுக்கும் நம்ம கவனமாக இருக்கணும். அதே சமயத்துல மழை வாய்ப்புகளும் வரப்போகிறது, அதற்கும் நம்ம கவனமா இருந்துதான் ஆகணும். ஏப்ரல் 3க்கு மேல படிப்படியாக மேற்கு தொடர்ச்சியில உள் மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் மழை காத்திருக்குங்க. இன்னும் நம்ம தெளிவா சொல்றோம், கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏன் எச்சரிக்கை தேவை, எதற்காக இந்த முன்னெச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது, அதுதான் நம்ம மிக அவசியமா நம்ம பார்க்கணும். வங்கக்கடலில் உருவாகும் தாழ்வு பகுதி காரணமாக இந்த எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அதனால வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவானா பொதுவா வடகிழக்கு பருவமழை, அதாவது நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் தானே நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதத்துல எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டுல கரையை கடக்காது தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். இங்கதாங்க ஒரு சின்ன ஒரு சிக்கல் எழுந்திருக்கு. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் இப்ப அடுத்து வரக்கூடிய ஏப்ரல்ல புதிய புயல் உருவாகினால், குறிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த அளவிற்கு நமக்கு வானிலையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்றோம். தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தில் கரையை கடந்தாலும் ஆபத்து தான், கடக்காவிட்டாலும் ஆபத்து தான். ஒரு தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தில் கரையை கடந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதுவே அதே தாழ்வு பகுதி தமிழகத்தை விட்டு விலகி செல்லும் பொழுது அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல பதிவாகும். ஏன் இந்த அதிக வெப்பம் பதிவாகிறது அப்படின்னு சில பேர் இந்த கேள்விகளை கேட்டிருந்தீங்க. ஏன் அதிக வெப்பம் பதிவாகுது அப்படின்னா, இந்த தாழ்வு பகுதி ஒருவேளை தமிழகத்துல கிட்ட கூட நெருங்கி வராம அப்படியே விலகி போச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உறிந்து கொண்டு இந்த தாழ்வு பகுதி விலகி செல்லும் பொழுது நமக்கு அதிகப்படியான வெப்பம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாக தான் செய்யும். அதே சமயத்தில் ஒருவேளை இந்த தாழ்வு பகுதி நேரடியாக சென்னை பகுதிகளுக்கோ இல்லை கடலூர் பகுதிகளுக்கோ வந்து கரையை கடக்கும் போது அதிக மழை பொழிவு, வரலாறு காணாத மழை பொழிவை கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த தாழ்வு பகுதி எங்க போகிறது, எந்த திசை நோக்கி நகர போகிறது அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலாக நம்ம பார்க்கலாங்க. அதனாலதான் சொல்றோம், தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டுல வந்தாலும் ஆபத்து, இந்த தாழ்வு பகுதி வராம வேற எங்கேயாவது போனாலும் வெயில்னால நமக்கு மிகப்பெரிய ஆபத்துகள் வரதான் செய்யும். கரையை கடந்தால் அதிக மழை, இல்லை என்றால் அதிக வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல பதிவாக போகிறது. தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசை குறித்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல அறிவிக்கப்படும். இன்னும் உறுதியாகல, இது தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகிறதா அல்லது வேற ஏதேனும் திசை மாறி போகிறதா அப்படிங்கிற தகவல் இன்னும் உறுதியாகல. அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி உருவாகிறது உறுதியாக இருக்கிறது. அதே மாதிரி புயல் சின்னங்களாக மாறுவதும் உறுதியாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம தீவிர கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு தகவல் வெளி வந்து கொண்டே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் முன்பு இருந்ததை விட இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல மோசமா இருக்க போகிறது. 39 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த தகவல் நம்ம தெளிவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பகல் நேரங்கள்ல 104 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாகும் போது, செல்சியஸ்ல சொல்லணும் அப்படின்னா 39ல இருந்து 40 டிகிரி செல்சியஸ், சில சமயங்கள்ல 41 கூட பதிவாகும். அதுவே நம்ம ஃபாரன்ஹீட்ல சொல்லணும் அப்படின்னா 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக பகல் நேரங்கள்ல, அதிலும் குறிப்பாக பகல் 12 மணி முதல் 3 மணிக்குள்ளதான் இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம் பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அனல் காற்று மோசமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்கு அனல் காற்று மிக மோசமாக தமிழ்நாட்டுல, அதிலும் குறிப்பா பகல் நேரங்கள்ல அதிகமா பதிவாகும் நண்பர்களே.
ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகு மழை பெய்ய ஆரம்பிக்க போகுது. என்னப்பா வெயில் மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கியே, மழையை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா சொல்றோங்க. ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகு வட தமிழக உள் மாவட்டத்தில் சில இடத்திலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுதுங்க. அதனால டேட் நோட் பண்ணிக்கோங்க. வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஏப்ரல் 4, 5 தேதிகள் போல தென் மாவட்டத்திலும் சில இடத்துல மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகு பகல் நேரங்கள்ல கிடையாதுங்க, மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டும் இந்த மிதமானதிலிருந்து கனமழையானது பகுதியாக பதிவாகிட்டு போகும். ஏற்கனவே கேரள மாநிலங்கள்ல ஏப்ரல் முதல் வாரத்துல மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பா மழை பெய்யும். கன முதல் மிக கனமழை கேரள மாநிலங்கள், அதாவது கேரள மாநிலங்கள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள்லாம் ஏப்ரல் முதல் வாரத்துல மிகச் சிறப்பான மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். கண்டிப்பாக நடக்கும். நீங்க உறுதியா நீங்க எதிர்பார்க்கலாம். மழை பொழிவுகள் ஏப்ரல் 3, 4, 5 தேதிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருங்க. சரி, இங்க மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சென்னையெல்லாம் என்னதாங்க ஆச்சு, சென்னைக்கெல்லாம் மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா, ஒருவேளை இந்த தாழ்வு பகுதி நேரடியாக சென்னைக்கு அருகே கரையை கடந்துச்சு அப்படின்னா, அதாவது நெல்லூருக்கோ இல்ல அல்லது விஜயவாடா, விசாகப்பட்டினம் போன்ற இடங்கள்ல, அதாவது தமிழகத்தை ஒட்டி வந்து இந்த பகுதிகளில் கரையை கடந்தால், ஒருவேளை ஆந்திராவில் கரையை கடந்தால் நமக்கு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். தமிழ்நாட்டிலேயே முழுமையாக கரையை கடந்தால் மிக கனமழை, அதி கனமழை கிடைக்கும். இது மழை வருமா வராதா என்பதை குறித்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம சொல்றோம். பொறுமையாக இருங்க. ஏன்னா தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசை இன்னும் உறுதியாகல. தாழ்வு பகுதி உருவாகும் என்பது உறுதியாகிவிட்டது. ஆனால் அது நகரக்கூடிய திசை வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆகவே எதற்கும் நம்ம தயாராக இருப்பது நல்லது. பகல் நேர வெப்பநிலை உங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் வெயில் ரொம்ப மோசமா இருக்கும் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த தாழ்வு பகுதி எங்க நகருது அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். ஆகவே இதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள ஒரு சின்னதாக ஒரு தகவலை பார்க்கலாம். அதிக நீர் சத்துள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை மறக்காம எடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் நீங்க உங்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களால முடிந்ததை நீங்க செய்ய முடியும். அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகள், அதிலும் குறிப்பா நீர் சத்து உள்ளதை நீங்க அதிகமா எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த தகவலும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே நம்ம தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.